சரி, நான் கொஞ்சம் பொறுத்து வாரேங்க. தம்பி தூங்கிட்டானா?
வாங்க, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஏரலுக்கு வந்திருக்கோங்க. ஏரலா சேர்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து 3 நாள் ஆகுது. குடும்பத்தோடு வந்து இப்படி தங்கி ஆடி அமாவாசைக்கு வருஷம் தங்கி இருந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போவோம்.
நான் எதுல வந்து வரலையா? சரிக்கா.
ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
அவன் சரி செய்யணும். ஆ சரி.
ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்க, சுற்றி பூரா எங்கள் ஊர் ஆளுவ, அங்குடி எல்லா ஒரு ஆளும் இருக்குது.
சரிக்கா.
எடுக்கிறது சரியில்லை, அங்கே எடுக்கணும்.
சவுண்டே கேட்காது.
பாருங்க, அழகாக கொட்டு யாரில் கொட்டாவை பார்ப்போம்.
வீடியோவே எடுக்கல.
இன்னும் ஓடுதானே.
ரசம் இருக்கு, போடாம விட்டுட்டேன். உப்பு போடையாப்பா ரெண்டு போட்டு கொடுங்கம்மா. ரசம் ரைட்டா இருக்கு, அதை வச்சு எடுக்க.
சாப்பிட வாங்க, சாம்பார் சாப்பாடு.